மகாபாரத போரின் மறக்க முடியாத நாட்கள். மகாபாரத போரின் 18 நாட்களிலும் பல்வேறு நிகழ்வுகள் நடந்தாலும் அனைவரையும் பயத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றது என்றால் அது ஜெயத்ரதன் மரணமும் அர்ஜுனனின் சபதமும் தான். முதலில் இந்த ஜெயத்ரதன் யார்? அவனது மரணம் ஏன் இவ்வளவு சிறப்பானது? கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் ஒரே தங்கையான துச்சலையின் கணவன் சிந்து நாட்டு அரசன்தான் ஜெயத்ரதன். இவன் ஒரு பெண் பித்தன். பாண்டவர்கள் வனவாசத்தை முடித்து அஞ்ஞானவாசம் கிளம்பும் போது திரௌபதியிடம் தவறாக நடந்து கொள்ள முனைவான். அப்போது அங்கு வரும் பாண்டவர்கள் இவனை சுற்றி வளைத்து தலைமுடியை வித்தியாசமாக மழித்து விடுவர். அதாவது வரிக்குதிரையின் உடலில் கோடுகள் உள்ளதல்லவா, அது போல இவனது தலையை மழித்து விடுவர். இதனால் கோபமடைந்த ஜெயத்ரதன் பாண்டவர்கள் சென்றவுடன் அதே இடத்தில் அமர்ந்து சிவனை நோக்கி தியானம் செய்வான். கிட்டத்தட்ட ஒரு வருடம் தியானம் செய்த பின் சிவன் அவன் முன் தோன்றுவார். சிவனிடம் அர்ஜுனனை கொல்லும் வரம் கேட்கிறான் ஜெயத்ரதன். எம்பெருமான் ஈசனோ, அர்ஜுனனை உன்னால் வெல்லவே முடியாது, வேண்டுமென்றால் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். போரின் போது ஒரு நாள் மட்டும் நீ வலிமையானவனாக விளங்குவாய். அன்றைய தினம் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்று வரம் தந்து மறைகிறார். இந்த வரத்தை ஜெயத்ரதன் தக்க சமயத்தில் பயன்படுத்துகிறான். எப்படி? 12ஆம் நாள் போர் முடிந்தவுடன் கௌரவர்கள் அடுத்த நாள் போர் வியூகம் பற்றி திட்டம் தீட்டினர். 13ஆம் நாளில் சக்கர வியூகம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஒரு சிக்கல். அர்ஜுனன் சக்கர வியூகத்தை சாதாரணமாக தகர்க்கும் ஆற்றல் பெற்றவன். அதனால் அர்ஜுனனை போர்க்களத்தில் உள்ளவரை சக்கர வியூகத்தை அமைப்பது முடியாத காரியம் என்று துரோணர் கூறுகிறார். அப்படியானால் அர்ஜுனனை தனியாக போர்க்களத்தை விட்டு வெளியே அழைத்துச் செல்வது முக்கியம். அதனால் புதிதாக ஒரு திட்டம் தீட்டுகின்றனர் கௌரவர்கள். திட்டப்படி 13ஆம் நாள் அவர்கள் பத்ம வியூகம் அமைப்பர். ஆனால் துரோணரின் ஆலோசனைப்படி அர்ஜுனன் இல்லாத போது அதை சக்கர வியூகமாக மாற்றுவதுதான் திட்டம். அதனால் அர்ஜுனனை முதலில் போர்க்களத்தில் இருந்து தனியே பிரித்துச் சென்று ஒரு நாள் முழுவதும் அவனுடன் போரிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். அர்ஜுனன் தனியே சென்றவுடன் பத்ம வியூகத்தை சக்கர வியூகமாக மாற்றி போரிடுவதுதான் திட்டம். அர்ஜுனனை தனியே பிரித்துச் சென்று போரிடும் பணியை சுசர்மா ஏற்றான். காரணம், சுசர்மாவிடம் லட்சக்கணக்கான தற்கொலைப்படை வீரர்கள் இருந்தனர். அந்த நம்பிக்கையில் சுசர்மா முன் வருகிறான். அடுத்த சிக்கலாக, ஒருவேளை சக்கர வியூகம் உடைப்பட்டால் அதை திரும்பவும் மூட வேண்டிய பொறுப்பை யார் ஏற்பது என்பதுதான். இந்த பொறுப்பை ஏற்க அனைவரும் தயங்குவர். அப்போது ஜெயத்ரதன் சக்கர வியூகத்தை மூடும் பொறுப்பை ஏற்க முன்வருகிறான்.
துரோணர், ஜெயத்ரதா, இது ஒன்றும் சாதாரண காரியம் அல்ல என்று கூறி அதில் உள்ள சிக்கல்களை எச்சரிப்பார். அப்போது ஜெயத்ரதன் சிவனிடம் தான் பெற்ற வரத்தை பற்றி கூறுகிறான். அதை கேட்ட துரோணர், ஆஹா, அற்புதம், வியூகத்தை அடைக்க நீ ஒருவனே சரியானவன் என கூறி அந்த பொறுப்பை அவனிடமே ஒப்படைக்கிறார். 13ஆம் நாள் போர் தொடங்குகிறது. அப்போது சுசர்மா வலியச் சென்று அர்ஜுனனை தன்னோடு போரிட அழைக்கிறான். அர்ஜுனன் போர்க்களத்தை விட்டு வனப்பகுதியில் போரிட சென்ற உடனேயே துரோணாச்சாரியார் ஒரு அம்பை வானத்தில் எய்தி அதை சக்கரமாக சுழலச் செய்கிறார். உடனடியாக கௌரவப்படை சக்கரமாக சூழ்ந்து நின்று கொண்டனர். அதை கண்ட பாண்டவர்கள் சிறிது நேரம் பிரமித்து போயினர். அர்ஜுனனுக்கு மட்டுமே சக்கர வியூகத்தை உடைக்கத் தெரியும். இப்போது இந்த வியூகத்தை யார் உடைப்பது என்ற சிக்கல் வந்தது. அப்போது அபிமன்யு, அர்ஜுனனின் மகன், முன் வந்தான். இது மேலும் தர்மருக்கு ஆச்சரியம். நீ எப்படி உடைப்பாய் என்று தர்மர் கேட்க, அபிமன்யு தான் அவனது தாய் சுபத்திரையின் வயிற்றில் குழந்தையாக இருந்தபோது வியூகத்தை உடைப்பது பற்றி அர்ஜுனன் சுபத்திரைக்கு கற்றுக் கொடுத்திருந்ததையும், பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்த போது கிருஷ்ணர் கற்பித்ததையும் பற்றி கூறுகிறான். அதேபோல் அதில் உள்ள சிக்கல்கள் பற்றியும் கூறுகிறான். தனக்கு வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே செல்ல மட்டுமே தெரியும், ஆனால் வியூகத்தினுள்ளிருந்து வெளியேறுவதை பற்றி இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என்கிறான் அபிமன்யு. இது என்ன சோதனை என்று சிந்தித்தவாறே தர்மர் ஒரு திட்டம் தீட்டுகிறார். அதாவது அபிமன்யு வியூகத்தை உடைத்து கொண்டு முதலில் உள்ளே செல்லட்டும், அவனை பின்தொடர்ந்து நாம் அனைவரும் வியூகத்தினுள் சென்று அதை உடைப்போம் என்பதுதான் அந்த திட்டம். திட்டப்படி அபிமன்யு வியூகத்தை உடைத்தவுடன் மிக விரைவாக உள்ளே செல்ல, அவன் விரைவுக்கு ஏற்றவாறு தர்மன் மற்றும் பிற பாண்டவ படைகள் அபிமன்யுவை பின்தொடர்ந்து உள்ளே செல்ல முயன்றது. அபிமன்யு வியூகத்துக்குள் நுழைந்தவுடன் திட்டப்படி ஜெயத்ரதன் வியூகத்தினுள் வெளியாட்கள் செல்ல முடியாதபடி உடனடியாக அதை அடைத்து விடுகிறான். வெளியிலிருந்து தர்மன், பீமன் இன்னும் பலர் ஜெயத்ரதனை வீழ்த்தி வியூகத்தினுள் செல்ல முயற்சிக்கின்றனர். ஆனால் சிவன் அளித்த வரத்தின்படி அவனை யாராலும் வெல்ல முடியாது. வெளியில் இருந்தவர்களுடன் போரிட்டு அனைவரையும் ஜெயத்ரதன் சோர்வடையச் செய்கிறான். உள்ளே சென்ற அபிமன்யு கிட்டத்தட்ட 100 வீரர்கள் வெளிப்புறம் நோக்கியவாறு சூழ வியூகத்தினுள் அவனுடன் போரிட துரோணர், கிருபர், கர்ணன், துரியோதனன், துச்சாதனன், சகுனி இப்படி பலர் அவனை சூழ்ந்து கொண்டனர். உள்ளே சென்ற அபிமன்யு இவர்களிடம் சிக்கிக்கொண்டானே, என்ன ஆகுமோ என யோசிக்கும் போது, சிக்கியது நான் இல்லை, உள்ளே இருந்த நீங்கள் அனைவரும் தான் என்பது போல சரிசமமாக போரிடுகிறான் அபிமன்யு. உள்ளே சென்ற அபிமன்யு துரியோதனன், துச்சாதனன் மகன்களை வீழ்த்துகிறான். இங்கு அபிமன்யு வியூகத்தினுள் மாட்டிக்கொண்ட நிலையில் மறுபுறம் அர்ஜுனன் அம்பு மழை பொழிந்து சுசர்மாவின் படைகளை கொன்று குவிக்கிறான்.
வியூகத்தினுள் மிக கடுமையாகவும் சுறுசுறுப்பாகவும் அபிமன்யு போரிடும் திறனை பார்த்து துரோணாச்சாரியார், கிருபர், கர்ணன் என அனைவரும் இவனுக்குள் இப்படி ஒரு வீரமா என மெய்சிலிர்த்து நிற்கின்றனர். அது மட்டுமின்றி சில நிமிடங்களில் அனைவரும் கீழே விழும் அளவுக்கு அவர்களை நிறுத்துகிறான் அபிமன்யு. மீண்டு எழுந்த கௌரவர்கள் துரோணர், கிருபர், கர்ணன், துரியோதனன், துச்சாதனன், அஸ்வத்தாமன், சகுனி என அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே சமயத்தில் அபிமன்யுவை அம்பு எய்தி தாக்குகின்றனர். சில நிமிடங்களில் விஜயனின் மகன் அபிமன்யுவின் கையிலிருந்த வில் உடைந்து விடுகிறது. உடனே சகுனி அபிமன்யு தப்பிக்காமல் இருக்க அவனது தேரோட்டியை அம்பெய்து கொன்று விடுகிறான். வில் உடைந்தாலும் வாள்களை இரு கைகளிலும் ஏந்தி போரிடுகிறான் அபிமன்யு. வியூகத்தினுள் இருந்த மொத்த படையும் அவன் மேல் அம்புகளை எய்கிறது. ஆனால் எந்த அம்பும் தன் மீது படாதபடி வாள்களாலேயே அனைத்தையும் தடுப்பான். அப்போது சகுனி அவனை பின்னால் இருந்து தாக்க கர்ணனும் துரியோதனனின் கட்டாயத்தால் பின்னால் இருந்தே வெட்டுவான். இப்படி அனைவரும் பின்னாலிலிருந்து தாக்க அபிமன்யு இறக்கும் நிலை அடைகிறான். இறுதியாக சகுனி அபிமன்யுவை முதுகுப்புறமாக வாளால் குத்தி கொன்றிடுவான். இதே சமயத்தில் அர்ஜுனன் சுசர்மா மற்றும் அவனது தற்கொலைப்படை வீரர்கள் அனைவரையும் கொன்றுவிட்டான். 13ஆம் நாள் போர் முடிந்து அனைவரும் கூடாரம் திரும்புகின்றனர். அபிமன்யுவின் இறப்புச் செய்தியை கேட்ட அர்ஜுனன் வெகுண்டு எழுந்து ஜெயத்ரதனை இரவோடு இரவாக கொல்ல கௌரவர் கூடாரம் நோக்கி கிளம்புகிறான். அவனை கொல்லப் போகும்போது கிருஷ்ணர், இது விதிமுறைக்கு புறம்பானது, இவ்வாறு நீ அவனை கொன்றால் உறங்கியவனை கொன்றவன் என்ற பழிச்சொல் உன்னை காலத்துக்கும் துரத்தும் என கூறி ஜெயத்ரதனை கொல்வதற்கு முன் தடுக்கிறார். இந்த நிலையில்தான் அர்ஜுனன் சபதம் எடுக்கிறான். அடுத்த நாள் போரில் ஜெயத்ரதனின் தலையை நான் கொய்வேன், அதன் பிறகே என் மகனின் சிதைக்கு தீ மூட்டுவேன். இது நடக்கவில்லை என்றால் நானும் அக்னிக்குள் புகுந்து என் உயிரை மாய்த்து கொள்வேன் என்பதுதான் அந்த சபதம். ஆனால் இங்குதான் சிக்கல். ஜெயத்ரதனின் தலையை அர்ஜுனன் வெட்டினால் இறக்கப் போவது ஜெயத்ரதன் மட்டுமல்ல, அர்ஜுனனும் தான். எப்படி? ஜெயத்ரதனின் தந்தை சிவனை நோக்கி ஒரு முறை தவம் செய்தார். அப்போது தோன்றிய சிவனிடம், போர்க்களத்தில் என் மகனை யார் உயிரிழக்கச் செய்து அவனது தலை மண்ணில் விழும்படி கிடத்துகிறார்களோ அவர்களது தலை அங்கேயே வெடித்து சிதறும் என்பதுதான் அந்த வரம். இப்போது அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொன்றால் இறக்கப் போவது ஜெயத்ரதன் மட்டுமல்ல, அர்ஜுனனும் தான். ஒருவேளை அர்ஜுனன் இறந்தால் மற்ற பாண்டவர் அனைவரும் தத்தமது உயிரை மாய்த்து கொள்வர். இப்படி ஒரு சூழலில் ஜெயத்ரதனையும் கொல்ல வேண்டும், தானும் இறக்கக்கூடாது என்பதற்காக கிருஷ்ணனிடம் அர்ஜுனன் உதவி கேட்பான். உடனே முன்பு ஒரு முறை கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறியிருப்பார், சிவன், பெருமாள், பிரம்மர் ஆகிய இம்மூவரும் ஒருவரே என கூறியிருந்தார். அதனால் ஈசனை வழிபட்டு நில், சிவன் உன் முன் தோன்றுவார் என கூற அர்ஜுனன் கிருஷ்ணரின் பாதங்களில் மலர் தூவி வழிபட்டு நிற்கிறான்.
கிருஷ்ணன் சிவனாக மாறுகிறார். சிவனிடம் அர்ஜுனன் ஜெயத்ரதன் இறந்தாலும் நான் இறக்கக்கூடாது என்ற வரம் கேட்கிறான். உடனே சிவன் அதற்கேற்ற ஒரு அம்பை அர்ஜுனனிடம் தந்து, ஜெயத்ரதன் இறந்தாலும் நீ இறக்க மாட்டாய், ஏனெனில் இந்த அம்பு நீ யாரை நினைத்து எய்கிறாயோ அவரிடமே ஜெயத்ரதனின் தலையை கொண்டு சேர்க்கும் என்று கூறி வரம் தந்து மீண்டும் கிருஷ்ணராக மாறுகிறார். அடுத்த நாள் 14ஆம் நாள் போர். ஜெயத்ரதனை அர்ஜுனன் கொல்லாமல் காக்க அன்றைய தினம் துரோணரின் யோசனைப்படி சகட வியூகம் அமைத்து அதனுள் ஊசி வியூகம் அமைப்பர். ஊசி வியூகம் என்றால் வீரர்கள் ஒருவர் பின் ஒருவராக அணிவகுத்து நின்று அவர்கள் அனைவருக்கும் இறுதியாய் ஜெயத்ரதனை நிறுத்துதல். இப்போது ஊசி வியூகத்தின் அர்ஜுனனுக்கு முன்னால் துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், துரியோதனன், சல்லியன், சோமதத்தர், பூரிசிரவஸ், ஜெயத்ரதன் நிலை பெற்று உள்ளனர். இப்போது அர்ஜுனன் ஒரு நாளைக்குள் ஜெயத்ரதனை கொல்ல வேண்டுமென்றால் இவர்கள் 7 பேரை அடுத்தடுத்து கொல்ல வேண்டும். அதன் பின் தான் ஜெயத்ரதனை நெருங்கவோ கொல்லவோ முடியும். இப்போது முதலில் துரோணரை எதிர்கொள்ள வேண்டும். இவர் ஒருவருடன் போரிட்டு முடிப்பதற்குள் ஒரு நாளே முடிந்துவிடும். இதில் அர்ஜுனன் எங்கிருந்து ஜெயத்ரதனை கொல்வது என்ற திட்டப்படி முதலில் துரோணாச்சாரியாரை நிறுத்தியிருந்தனர். இருவரும் கடுமையாக போரிட்டனர். துரோணர் அம்பெய்தி பூமியை இரண்டாக பிளக்க அர்ஜுனனும் அம்பெய்தி அதை மீண்டும் இணைத்தான். உடனே துரோணர் பூமியில் நெருப்பை உண்டாக்க அர்ஜுனன் நீர் சிந்தும் அஸ்திரத்தை எய்து அதை அணைக்கிறான். உடனே துரோணர் சூறாவளியை உருவாக்க அர்ஜுனன் அதையும் சமாளிக்கிறான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணர், அர்ஜுனா, நீ அவருடன் போரிட்டு கொண்டிருந்தால் ஜெயத்ரதனை கடைசி வரை நெருங்கவே முடியாது. அதனால் அவரை வணங்கி நில். உடனே அர்ஜுனன் தேரை விட்டு இறங்கி அம்பை வைத்துவிட்டு குருவே சரணம் என வணங்கி நிற்க, இதை கண்ட துரோணர் என்ன இப்படி ஒரு முடிவெடுத்து விட்டான் என நினைத்தவாறு அர்ஜுனனை விட்டு விடுகிறார். துரோணாச்சாரியார் தன்னை எதிர்ப்பவருடன் மட்டுமே போரிடுவார். ஆயுதம் ஏந்தி தன்னை எதிர்க்காதவரை ஒன்றும் செய்ய மாட்டார் என்பது அவருடைய குறிக்கோள். அர்ஜுனன் அடுத்த நபரை நோக்கி முன்னேறுகிறான். இதை கண்ட துரியோதனன், என்ன இப்படி செய்து விட்டீர் என்று துரோணரை திட்ட, அவன் என் முன் ஆயுதம் ஏன் இன்றி நிற்கும் போது என்னால் அவனை ஒன்றும் செய்ய முடியாது, வேண்டுமென்றால் நீ அவனுடன் போரிடு என்கிறார் துரோணர். துரியோதனன் கதை வீசுவதில் தான் வல்லவன், அம்பு விடும் அளவுக்கு திறனற்றவன், நான் எப்படி அவனுடன் போரிடுவது என்று துரியோதனன் கேட்க, துரியோதனன் மீது அம்பு எய்தி அவன் உடலில் விருஷாசுர கவசத்தை துரோணர் அணிவிக்கிறார்.
இக்கவசம் உள்ளவரை எந்த அஸ்திரத்தாலும் துரியோதனனின் மார்பை துளைக்க முடியாது. உடனடியாக துரியோதனன் அர்ஜுனனை எதிர்த்து போரிட கிளம்புகிறான். அர்ஜுனன் எதிரில் நின்று தன்னுடன் போரிட அழைத்தான். அர்ஜுனனுக்கு ஆச்சரியம். ஏனென்றால் துரியோதனன் பொதுவாக பீமனிடம் மட்டுமே போரிட விரும்புபவன். உன்னை அண்ணன் பீமன் கொல்வதாக சபதம் ஏற்றுள்ளார், விலகிவிடு என்று அர்ஜுனன் கூற துரியோதனன் மீண்டும் போரிட அறைகூவல் விடுக்கிறான். விதி யாரை விட்டது என்று கூறிய அர்ஜுனன் துரியோதனன் மீது அம்பு எய்கிறான். அம்பு துரியனின் மார்பில் புகுந்து வெளியேறும். ஆனால் துரியோதனனுக்கு ஒன்றும் ஆகாது. எப்படி இது சாத்தியம் என்று அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்க, அவனை உற்றுப்பார், அவன் உடம்பில் விருஷாசுர கவசம் உள்ளது என்கிறார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, இப்போது என்ன செய்வது என்றான் அர்ஜுனன். சிவன் உனக்கு தந்த மானவஸ்திரத்தை எய்வாயாக என்று கூற அர்ஜுனன் அதை எய்கிறான். கவசம் நொறுங்கி விழுகிறது. அடுத்ததாக அர்ஜுனன் சுதாயு என்பவனை எதிர்கொள்கிறான். சுதாயு மீது ஏவப்படும் ஆயுதம் அனைத்தும் அவன் மீது மோதி கீழே விழுகிறது. உடனே கிருஷ்ணர், அர்ஜுனா, அவன் கதாயுதத்தை உன்மேல் எய்துள்ளான், நீ காண்டீபத்தை கீழே போட்டுவிட்டு ஆயுதமின்றி நில் என்பார். அர்ஜுனனுக்கு புரியாது. அதற்குள் கதாயுதம் அருகில் வரவே கிருஷ்ணர் தாமே எழுந்து வெறுமனே நிற்பார். அந்த கதாயுதம் கிருஷ்ணர் மேல் பட்டு திரும்பிச் சென்று சுதாயுவை தாக்கிக் கொள்ளும். இது எப்படி என கிருஷ்ணரிடம் கேட்க, அவனது தாயிடம் நிராயுத பாணியாக நிற்கும் ஒருவர் மீது அவன் ஆயுதம் தொடுத்தால்தான் இறப்பான் என்ற வரம் பெற்றுள்ளான். அதனால் தான் உன்னை ஆயுதத்தை கீழே போடச் சொன்னேன் என்றார் கிருஷ்ணர். அடுத்ததாக கிருபருடன் போரிடுவான். ஒரே அம்பால் கிருபரின் வில்லை அர்ஜுனன் உடைத்தெறிகிறான். அதே போல அஸ்வத்தாமனையும் தனது ஒரே பாணத்தால் வீழ்த்துகிறான். இப்படி ஒரு சூழலில் சூரியன் மெதுவாக மறையத் தொடங்கும். கடைசி நேரத்தில் தவறு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஜெயத்ரதனை மட்டும் மறைத்து வைக்க சகுனி திட்டமிடுகிறான். அதன்படி ஜெயத்ரதனை மட்டும் போர்க்களத்துக்கு அருகிலுள்ள மலையடிவாரத்தில் உள்ள குகை ஒன்றில் சூரியன் மறையும் வரை மறைந்திருக்கச் சொல்லி சகுனி திட்டமிட்டு அனுப்புவான். ஜெயத்ரதன் இதை விரும்பாவிட்டாலும் வற்புறுத்தி அனுப்பி வைக்கிறான் சகுனி. குறிப்பாக ஜெயத்ரதனிடம் நாங்களாக அழைக்கும் வரை நீ வெளியில் வரக்கூடாது என்று சகுனி கூறிவிடுவான். அர்ஜுனன் தொடர்ந்து ஜெயத்ரதனை தேடுகிறான். சல்லியன் அர்ஜுனன் முன் நின்று போர் தொடுக்கிறார். சல்லியனுடன் சில நிமிடங்கள் போரிடும் அர்ஜுனன் அவரது வில்லையும் உடைத்தெறிகிறான். நேரம் செல்ல செல்ல ஜெயத்ரதனை காண முடியாததால் அர்ஜுனனின் நம்பிக்கை குறைகிறது. இருள் கிட்டத்தட்ட சூழ ஆரம்பிக்கிறது. அதனால் சிதையேறு முடிவு செய்கிறான் அர்ஜுனன்.
இப்படி ஒரு சூழலில் குகைக்கு சென்ற சகுனி துரியோதனன், கர்ணன், ஜெயத்ரதனை சந்தித்து நாங்களாக அழைக்கும் வரை நீ வெளியில் வரக்கூடாது என்று உத்தரவிடுகிறார். மறுபுறம் ஊசி வியூகத்துக்குள் சென்ற அர்ஜுனன் வெகுநேரம் வெளிவராததால் அர்ஜுனன் வந்த பின் அவனுடன் சேர்ந்து மற்ற பாண்டவர்களும் சிதையேற முடிவு செய்கின்றனர். அர்ஜுனன் வந்த பின் சிதையேற தயாராகின்றான். மற்ற நால்வரும் திரௌபதியும் கிருஷ்ணரும் எவ்வளவோ சமாதானம் செய்ய முயற்சிப்பார்கள். ஆனால் அர்ஜுனன் அதை கேட்க மறுத்து விடுகிறான். மறுபுறம் துரியோதனன், சகுனி, கர்ணன், சோமதத்தர் சென்று ஜெயத்ரதனை சந்திப்பர். அர்ஜுனன் சிதையேற தயாராகிவிட்டான், இன்னும் சிறிது நேரம் மட்டும் நீ வெளியில் வராமல் இருக்க வேண்டும் என்பர். மறுபுறம் அர்ஜுனனை மேலும் சமாதானம் செய்ய முயற்சிப்பர். ஆனால் ஏற்க மாட்டான். இப்படி ஒரு சூழலில் ஜெயத்ரதன் அர்ஜுனன் சிதை ஏறுவதை பார்த்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக வெளிப்படுவான். அர்ஜுனன் சிதையேறும் இடத்திற்கு வந்த கர்ணன், சகுனி, துரியோதனன் என அனைவரும் உன்னை என்னென்னமோ நினைத்தோம், நீ இவ்வளவு கோழையா? உன் மரணம் இப்படியா நிகழ வேண்டும்? உன்னை கொல்லவா இப்படி துடித்தேன் என ஒவ்வொருவராக கேலி செய்வர். அப்போது ஜெயத்ரதன் தீப்பந்தத்தை ஏந்தியவாறு குகை மீது ஏறி, அர்ஜுனா, நீ ஒரு கோழை, இறுதியில் பேடி என்பதை நிரூபித்து விட்டாய் என கூறி இடி இடி என சிரிப்பான். அப்போது சகுனி துரியனிடம், நாம் இவ்வளவு கூறியும் ஏன் இவன் வெளியே வந்தான்? எனக்கு இது சரியாக தோன்றவில்லை என்கிறான். அப்போது கிருஷ்ணர், அர்ஜுனா, உன் சபதம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. இதோ ஜெயத்ரதன், எடு சிவதனுசை, கொய்துவிடு அவன் சிரசை என்கிறார். அர்ஜுனனோ, சூரியன் மறைந்து விட்டது, இது போர் விதிமுறை ஆகாதே என்கிறான். கிருஷ்ணரோ, நான் கூறுகிறேன், நீ பாணத்தை தொடு என கூற அர்ஜுனன் சிவதனுசை எடுத்து தயாரானான். அப்போது மறைந்த சூரிய நாராயணர் பளீர் என்ற வெளிச்சத்துடன் மீண்டும் வெளிப்படுகிறார். அதாவது கிருஷ்ணர் சூரியனை தனது ஸ்ரீ சக்கரத்தால் மறைத்து வைத்திருப்பார். ஸ்ரீ சக்கரத்தை எடுத்தவுடன் சூரியன் பிரகாசிக்கும். கிருஷ்ணர், அர்ஜுனா, அதோ ஆதவன், இதோ ஜெயத்ரதன், எடு சிவதனுசை, கொய்துவிடு அவன் சிரசை என ஆணையிடுகிறார். உடனடியாக அர்ஜுனன் சிவதனுசை ஏந்தி அதிலிருந்து அம்பெய்தி ஜெயத்ரதனின் தலையை துண்டிக்க அது பறந்து சென்று தியானம் செய்து கொண்டிருந்த அவன் தந்தையின் மடியில் விழுகிறது. இதனால் கோபமடைந்த துரியோதனன், அர்ஜுனா, உனக்கு துணிவிருந்தால் என்னுடன் போரிடு என்று கூற, அதற்கு நீ தகுதியற்றவன் என்று கூறி உதாசீனப்படுத்துகிறான் அர்ஜுனன். அப்படியென்றால் என்னுடன் போரிடு என்று கர்ணன் கூறும்போது உண்மையிலேயே சூரியதேவன் மறைந்து விடுகிறார். அன்றைய நாளின் போர் நேரமும் முடிந்துவிடும். இதனாலேயே மகாபாரதத்தின் 13 மற்றும் 14வது நாள் போர்கள் வரலாற்று முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்படுகிறது.